புகழ்பெற்ற ஐப்பசி மாத துலா உற்சவம் நடைபெறும் மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்திற்கு காவிரி நீர் வந்தடைந்ததை முன்னிட்டு பொதுமக்கள் மலர்தூவி வரவேற்று கொண்டாடி மகிழ்ந்தனர். மயிலாடுதுறை நகரின் மையப்பகுதியில் காவிரி துலாக்கட்டம் அமைந்துள்ளது. இங்கு கங்கை முதலான புண்ணிய நதிகள் அனைத்தும் ஐப்பசி மாதம் முழுவதும் மயிலாடுதுறையில் தங்கி புனித நீராடி சாப விமோச்சனம் பெற்றதாக புராணம் கூறுவதால் காசிக்கு இணையாக மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டம் கருதப்படுகிறது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட இக்காவிரியில் மேட்டூரில் திறந்துவிடப்பட்ட உபரி நீர் வந்து சேராததால் ஆடிப்பெருக்கு விழாவை சிறப்பாக கொண்டாட முடியாமலும் ஆடி அமாவாசையை இன்று நீராட முடியாமலும் பக்தர்கள் வேதனையடைந்தனர். ஏழாம் தேதி இரவு மயிலாடுதுறை மாவட்ட எல்லையான திருவாலங்காடு விக்கிரமன் நீரொழுங்கி தலைப்பிறகு வந்த காவிரி நீர் இன்று இரவு மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டம் வந்தடைந்தது. காவிரி துலாக்கட்டத்திற்கு இரவு எட்டு நாற்பது மணிக்கு வந்தடைந்தது. காவிரி நீர் மயிலாடுதுறை நகருக்குள் நுழைவதை கண்டு களிக்க இரவு நேரம் பாராமலும் பொதுமக்கள் காத்திருந்து ஆற்றில் தண்ணீர் வந்ததும் உற்சாக குரல் எழுப்பினர். காவிரி துலாக்கட்டத்தில் காத்திருந்த காவிரி ஆறு பாதுகாப்பு குழு அமைப்பினர் முத்துக்குமாரசாமி, அப்பர் சுந்தரம் உட்பட ஏராளமானோர் காவிரி அன்னையே வருக வருக என மலர்தூவி வரவேற்று சூடம் ஏற்றி வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து விவசாயம் செழிக்க காவிரி கரையில் உள்ள காவிரி அன்னைக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். திங்கட்கிழமை மாலை காவிரியின் கடைசி கதவணை உள்ள மேலையூரில் காவிரி நீர் சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.